மே பதினேழாம் தேதி வரை தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் தொடர் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் கணித்துள்ளார். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியில் காற்றின் திசை சாதகமாக இருந்தால் சென்னையிலும் மழை பெய்யும் என்றார்.
வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சி இருக்கு. இரண்டு மூன்று நாட்களில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பரவலாக நிறைய இடங்களில் மழை பெய்யக்கூடும். காற்றின் திசை சென்னைக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சென்னையிலையும் நம்ம வந்து ஒரு இரண்டு நாட்கள் ஓரளவுக்கு நம்ம மழையை எதிர்பார்க்கலாம்.
மே இருபதாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் புயல் உருவாகும் பட்சத்தில் சென்னையில் வெப்பம் அதிகரிக்கும் என்றும் கூறினார்.
இருபத் இருபது இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே வங்கக்கடல் பகுதியில் ஒரு புயல் உருவாகக்கூடிய சூழல் மாதிரி காட்டுது. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா மே மாதத்தின் கடைசி வாரம் வெப் சென்னை பொறுத்த வரைக்கும் வெப்பத்தின் தாக்கம் சற்று அதிகமாக இருக்கலாம்.
அடுத்த இரண்டு நாட்களில் கோடை வெப்பத்திலிருந்து நிம்மதியை கொடுக்கும் மழையை எதிர்பார்க்கலாம் என ஸ்ரீகாந்த் தெரிவித்தார்.
உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியில் மூன்றாம் முறையாக களம் காணும் பிரதமர் நரேந்திர மோடி வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் வாரணாசி தொகுதியில் போட்டியிடுவதற்கு பிரதமர் மோடி தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் கடைசி கட்டமாக ஜூன் ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் வாரணாசியில் மூன்றாவது முறையாக களம் காணும் பிரதமர் மோடி வேட்புமனு தாக்கலுக்கு முன்பு தசஸ்வமேத் காட் கோயிலில் உள்ள கங்கை நதி கரையில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து கப்பல் வழியாக நமோகாட் சென்ற பிரதமர் மோடி காலபைரவர் கோயிலில் வழிபட்டார். பின்னர் அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோருடன் சென்று மோடி வேட்புமனு தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கல் செய்த பிரதமர் மோடிக்கு அன்புமணி, ஜி கே வாசன் நேரில் வாழ்த்து தெரிவித்தனர்.
பிரதமர் மோடியின் சொத்து மதிப்பு மூன்று கோடி ரூபாய் எனவும் தன்னிடம் அசையா சொத்து மற்றும் வாகனம் இல்லை எனவும் வேட்புமனுவில் தெரிவித்துள்ளார். வாரணாசி தொகுதிக்கான பிரதமர் மோடியின் வேட்புமனுவில் பல்வேறு சுவாரஸ்ய தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. அதில் தனது சொத்து மதிப்பு மூன்று கோடியே இரண்டு லட்சம் ரூபாய் என்று மோடி குறிப்பிட்டுள்ளார். வங்கிகளின் பிக்ஸ்டு டெபாசிட்டில் இரண்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இருப்பதாகவும் தன்னிடம் நிலம், வாகனம், பங்குச்சந்தை முதலீடு, மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் இல்லை எனவும் கூறியுள்ளார். இரண்டு லட்சத்து அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு நான்கு தங்க மோதிரங்கள் இருப்பதாகவும் தேசிய முதலீட்டு ஆவணங்கள் மூலம் ஒன்பது லட்சம் ரூபாய் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஐம்பத்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய் தனது கையிருப்பில் இருப்பதாகவும் தனது வேட்புமனுவில் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். தனது ஊதியம் மற்றும் வங்கிகளில் இருந்து வரும் வட்டியே தனது வருமானம் எனவும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் இரண்டரை கோடி ரூபாயாக இருந்த பிரதமரின் சொத்து மதிப்பு தற்பொழுது மூன்று கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது.